ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
ஆந்திராவின் முன்னணி நடிகர் பவன் கல்யாண் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனசேனா என்ற கட்சியை துவங்கி பத்து ஆண்டுகளாக களப்பணி செய்து வருகிறார். சமீபத்தில் நடந்த ஆந்திர சட்டசபை தேர்தலில் தெலுங்கு தேசம் பாஜவுடன் கூட்டணி அமைத்து வென்றார். தற்போது ஆந்திராவின் துணை முதல்வராக பதவி வகித்து வருகிறார். பவன் கல்யாணின் மூன்றாவது மனைவி அன்னா லெஷ்னேவா. ரஷ்ய மாடலான இவருக்கும் பவன் கல்யாணுக்கும் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் திருமணம் நடந்தது. இவர்களுக்கு மார்க் ஷங்கர் பவானோவிச் என்ற மகன் உள்ளார். மனைவி அன்னா லெஷ்னேவா Singapore இல் ஹோட்டல் பிசினஸ் செய்து வருகிறார். எட்டு வயதான மார்க் சங்கர் Singapore இல் உள்ள பள்ளியில் படித்து வருகிறான். இந்நிலையில் நேற்று பள்ளிக்கு சென்ற மார்க் சங்கர் பள்ளியில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி காயமடைந்தான். மார்க் சங்கர் கை மற்றும் காலில் தீக்காயம் ஏற்பட்டது. கரும்புகையை அதிக அளவில் சுவாசித்ததால் அவனது நுரையீரலும் பாதிக்கப்பட்டது. பள்ளி நிர்வாகத்தினர் அவனை உடனடியாக மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அல்லூரி சீதாராமராஜு மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தில் இருக்கும் பவன் கல்யாணிடம் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு Singapore விரைவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஜனசேனா கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: துணை முதல்வர் பவன் கல்யாணின் இளைய மகன் மார்க் சங்கர் Singapore இல் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கினார். மார்க் சங்கர் படித்து வந்த பள்ளியில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் அவரது கை கால்களில் காயம் ஏற்பட்டது. அதேபோல் அவர் நுரையீரலுக்குள் புகை புகுந்ததால் அவதிப்பட்டார். மார்க் சங்கர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் தற்போது அல்லூரி சீதாராம் ராஜு மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் அவரது மகன் தீ விபத்தில் சிக்கியுள்ள நிலையில் நிகழ்ச்சிகளை ரத்து செய்துவிட்டு Singapore செல்லுமாறு கட்சித் தலைவர்கள் அவரை அறிவுறுத்தினர். ஆனால் வாக்குறுதி அளித்தபடி பழங்குடியினருடன் நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு செல்வதாக பவன் கல்யாண் கூறினார். இதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதால் இன்று தொடங்க இருந்த வளர்ச்சித் திட்டங்களில் பவன் கல்யாண் கலந்து கொள்வார். மன்யத்தில் சுற்றுப்பயணத்தை முடித்த பிறகு விசாகப்பட்டினம் சென்று அங்கிருந்து Singapore செல்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.